உலகம் முழுக்க இருக்கின்ற இந்த சட்டக்கல்லூரிகள் நீதிமன்றம் அருகேயே இருக்கின்றது.
போதும். நீங்க உங்க கேள்வி என்ன?
ஆகவே அந்த கல்லூரியை இரண்டாக பிரித்திருக்கிறார்கள். கேளம்பாக்கம் பகுதிக்கும் திருவள்ளூருக்கும் இரண்டையும் ஒன்றிணைத்து திருவள்ளூரிலேயே உருவாக்க வேண்டும் என்று
இல்ல மாண்புமிகு உறுப்பினர் ஜெகன்மூர்த்தி, உங்க கேள்வி என்ன? மாண்புமிகு உறுப்பினர் ஜெகன்மூர்த்தி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வரலாற்று சிறப்புமிக்க சென்னை சட்டக்கல்லூரி இன்றைக்கு இருக்கின்ற உயர்நீதிமன்றமாக இருந்தாலும் உச்சநீதிமன்றமாக இருந்தாலும் அந்த கல்லூரியில் படித்தவர்கள் நீதிபதிகளாக இன்றைக்கு இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட இந்த கல்லூரி சென்னையிலிருந்து 80 கிலோமீட்டர் ஒரு கிராமத்திலே, திருவள்ளூர் மாவட்டத்திலே திருவள்ளூர் நகரத்தை தாண்டி 20 கிலோமீட்டருக்கு அப்பால் ஒரு சாதாரண கிராமத்தில் எந்த விதமான போக்குவரத்து வசதியும் இல்லாத கிராமத்திலே கல்லூரி நடைபெறுகிறது. மாணவர்கள் ரொம்பவும் சிரமப்படுகிறார்கள். ஆகவே அந்த கல்லூரியை சென்னைக்கு மாற்ற வேண்டும் இல்லை என்றாலும் குறைந்தது திருவள்ளூர் மாநகரத்திலேயாவது அந்த கல்லூரியை மாற்றி, ஏன் நீதிமன்றம் அருகே கல்லூரியை வைக்கிறார்கள் என்று சொன்னால் மாணவர்கள் இன்டர்ன்ஷிப் என்கின்ற முறையிலே அந்த பயிற்சி எடுப்பதற்கு வசதியாக இருக்கின்றதினால்தான் உலகம் முழுக்க இருக்கின்ற இந்த சட்டக்கல்லூரிகள் நீதிமன்றம் அருகேயே இருக்கின்றது.
போதும். நீங்க உங்க கேள்வி என்ன?
ஆகவே அந்த நீதிமன்றத்தை சென்னைக்கோ அல்லது திருவள்ளூர் டவுன் பகுதிக்கோ மாற்ற வேண்டும் என்றும் அந்த கல்லூரியை இரண்டாக பிரித்திருக்கிறார்கள். கேளம்பாக்கம் பகுதிக்கும் திருவள்ளூருக்கும் இரண்டையும் ஒன்றிணைத்து திருவள்ளூரிலேயே உருவாக்க வேண்டும் என்று கேட்டு தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
இல்ல மாண்புமிகு உறுப்பினர் ஜெகன்மூர்த்தி, உங்க கேள்வி என்ன?
நன்றி.
மாண்புமிகு அமைச்சர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.